Hello friends, இந்த வீடியோவில் வரலாறிலிருந்து மிக முக்கியமான கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். இந்த கேள்விகள் எல்லாமே விவசாயிகள் மற்றும் பழங்குடியின மக்களால் நடத்தப்பட்ட கிளர்ச்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதில் இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டுமே எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டது ஃப்ரெண்ட்ஸ். முதல் கேள்வி, கோல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு எது? மிக முக்கியமான கேள்வி. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை. சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி இது. இந்த இடம் ரொம்பவே முக்கியம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் அமைந்துள்ளது. யார் தலைமையில் இந்த கிளர்ச்சி நடைபெற்றது அப்படின்னா பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். அதிக வட்டிக்கு கடன் கொடுத்தல் மற்றும் பழங்குடியினரை கட்டாயப்படுத்தி அவர்களின் பகுதியிலிருந்து வெளியேற்றுதல், இதன் காரணமாகத்தான் இந்த கிளர்ச்சி வெடித்தது. இரண்டாவது கேள்வி, வஹாபி கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு எங்கு தோன்றியது? மிக முக்கியமான கேள்வி. ஆன்சர் வங்காளம். வஹாபி கிளர்ச்சி வங்காளம். பரசத் பகுதியில் இந்த கிளர்ச்சி தோன்றியது. ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. இந்த பரசத் பகுதி வங்காளத்தில் அமைந்திருக்கு. டிடு மீர் என்பவர் இந்த கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றார். ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக துவங்கப்பட்ட விவசாயிகளின் கிளர்ச்சி தான் இது. அடுத்து மூன்றாவது கேள்வி, விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் எது? ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் சந்தால் கழகம். விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் சந்தால் கழகம். இந்த சந்தால் கழகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஆறு வரை. சந்தால் மக்கள் எங்கே இருந்தாங்க அப்படின்னா பீகாரில் உள்ள ராஜ்மஹால் குன்றுகளுக்கு அருகில் வாழ்ந்தனர். இந்த இடமும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பீர் சிங் தலைமையில் முதல் நடவடிக்கையாக சமூக கொள்ளைகளில் மக்கள் ஈடுபட்டாங்க. அதற்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சிந்து மற்றும் கனு தலைமையில் இந்த கிளர்ச்சி வெடித்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த மக்களிடம் இருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் சந்தால் பர்கானா அப்படின்ற ஒரு தனி மண்டலமே உருவாக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஷாஜி ஷரியத்துல்லா. ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஷாஜி ஷரியத்துல்லா. இந்த இயக்கம் தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் அவருடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய மகன் டுடுமியான் இந்த இயக்கத்தை தலைமை ஏற்றார்.
இவர் நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தார். மேலும் மக்களை வரி செலுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இவருடைய மறைவுக்கு பின்னாடி நோவா மியான் என்பவரால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகளில் இந்த இயக்கம் மீண்டும் உயிர் பெற்றது. ஸோ இதில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே அடிக்கடி எக்ஸாமில் கேட்டது, நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐந்தாவது கேள்வி, இண்டிகோ கழகத்தின் விளைவால் அவுரி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு. அவுரி ஆணையம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் அமைக்கப்பட்டது. இண்டிகோ கழகம் வங்காளத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபது வரை நடைபெற்றது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் விஷ்ணு சரண் பிஸ்வாஸ் ஆகியோரால் இந்த கழகம் வந்து நடத்தப்பட்டது. மிக முக்கியமானது, பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாதியா மாவட்டம். இறுதியில் அடக்குமுறைக்கு பயந்து வங்காளத்தின் அவுரி விவசாயிகள் எல்லாருமே பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் குடியேறினாங்க. இவங்களுடைய துயரத்தை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த செய்தித்தாள் எது அப்படின்னா இந்து தேசபக்தன். இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மேலும் நீல் தர்பன் இந்த இண்டிகோ கிளர்ச்சியின் பின்னணியில தான் எழுதப்பட்டது. இதனை எழுதியவர் யார் அப்படின்னா தீனபந்து மித்ரா. இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டது. ஆறாவது கேள்வி, பாப்னா கழகம் நடைபெற்ற ஆண்டு எது? பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஆறு வரை. பாப்னா கழகம் வங்காளத்தின் பாப்னாவில் ஆரம்பிக்கப்பட்டது. இதனை கேசப் சந்திர ராய் வழி நடத்தி சென்றார். விவசாயிகளால் நடத்தப்பட்ட ஜமீன்தார்களின் அடக்குமுறைக்கு எதிரான இயக்கம்தான் பாப்னா கழகம். ஏழாவது கேள்வி, முண்டா இன மக்களால் வன்முறை கையில் எடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ராஞ்சியில் பிர்சா முண்டா தலைமையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வரை இந்த முண்டா கிளர்ச்சி நடைபெற்றது. இவர் பழங்குடியினரின் தலைவராக அறியப்பட்டவர். இந்த முண்டா கிளர்ச்சியை அடுத்து ஆங்கில அரசு பழங்குடியின இடம் பற்றிய கொள்கையை வகுத்தது. அது என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த குத்தகை சட்டத்தின் விளைவாக பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தடுக்கப்பட்டது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். எட்டாவது கேள்வி, தக்கான கழகம் எப்போது நடைபெற்றது? ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. தக்கான கழகம் அப்படின்றது பூனால நடைபெற்ற ஒரு கழகம். விவசாயிகள் மார்வாரி சகுக்காரர்களின் சொத்துக்களை கொள்ளையடித்ததன் விளைவாக இந்த போராட்டம் வன்முறையாக மாறியது. இந்த புரட்சியின் விளைவாக தக்கான விவசாயிகள் மீட்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு. பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு.
பஞ்சாப் விவசாயிகள் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வரை நடைபெற்றது. பஞ்சாப் பகுதியிலிருந்து தான் ஆங்கில இராணுவத்திற்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதனால் ஆங்கில அரசு இந்த பகுதியில் புரட்சி நடைபெறுவதை விரும்பலை. ஸோ பஞ்சாப் விவசாயிகளை பாதுகாப்பதற்காக பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பத்தாவது கேள்வி, சம்ரான் சத்தியாகிரகம் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? Repeated question, answer Bihar. Champaran சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் பீகார். சம்ரான் என்ற இடத்தில் இருந்த இந்திய விவசாயிகள் சம்ரான் தீன்கதியா என்ற நடைமுறையின் கீழ் பிணைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த விவசாயிகள் எல்லாமே அவுரி சாகுபடி செய்தவர்கள். சம்ரான் தீன்கதியா அப்படின்றது அவங்களுடைய மொத்த நிலத்தில் இருபதில் மூன்று பங்கில் மட்டும் அவுரி சாகுபடி செய்து அதனையும் ஐரோப்பிய தோட்டக்காரர்களுக்கு அவர்கள் நிர்ணயித்த விலைக்கே விற்க வேண்டும் என்பது நிபந்தனையாக இருந்தது. ஸோ இந்த துயரங்களை அறிந்து மகாத்மா காந்தி அவர்களுக்கு உதவ முன் வந்தார். இறுதியில் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சம்ரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஸோ இந்த அளவு வந்து பார்த்துக்கோங்க, இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பதினோராவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கேடா மாவட்டத்தில் வரிகொடா இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? Answer Mahatma Gandhi. Repeated question, Kheda மாவட்டத்தில் வரிகொடா இயக்கத்தை நடத்தியவர் மகாத்மா காந்தி. இது கைரா சத்தியாகிரகம் எனவும் அழைக்கப்படுது. குஜராத் மாநிலத்தில் உள்ள கேடா மாவட்டத்தில் தான் இந்த கைரா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்றது. பனிரெண்டாவது கேள்வி, மலபார் மாவட்ட மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு. மாப்ளா கிளர்ச்சி. ஸோ இந்த மலபார் மாநாடுடன் தொடர்புடையது மாப்ளா கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றது. முஸ்லிம் விவசாயிகள் தான் மாப்ளா என்று அழைக்கப்பட்டாங்க. இவங்க கேரளாவில் ஆங்கில அரசு மற்றும் இந்து ஜமீன்தார்களால் சுரண்டப்பட்டனர். மலபார் மாவட்ட மாநாட்டின் மூலம் அவர்கள் உத்வேகம் அடைந்தனர். இதன் விளைவாக கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றது. அடக்குமுறையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாப்ளா கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பதிமூன்றாவது கேள்வி, பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடைபெற்றது? Repeated question, answer Sardar Vallabhbhai Patel. இந்த பர்தோலி சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் முப்பது வரை. குஜராத் பர்தோலி விவசாயிகள் முப்பது சதவீதம் அளவிற்கு அரசு நில வருவாயை உயர்த்தியதன் விளைவாக அவங்க இந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. வல்லபாய் பட்டேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வரிகொடா இயக்கத்தை தொடங்கினாங்க. வல்லபாய் பட்டேல் தான் இந்த பர்தோலி சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தினார். இந்த இயர் ரொம்பவே முக்கியம், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.